ஓம் சிவாய நமஹ. ஓம் நம சிவாய சிவாய நமஹ. ஓம் நமோ நாரத நாராயணாய நமஹ. இந்த விஸ்வாவசு வருஷம் புரட்டாசி மாதம் மகாளயபக்ஷ அமாவாசையானது மிக மிக சக்தி வாய்ந்த அமாவாசை. ஞாயிற்றுக்கிழமையில் வருகிறது, உத்தர நட்சத்திரத்தில் வருகிறது. இன்னும் பல கோடி இறை ரகசியங்கள் பொதிந்த சகல கோடி பித்திருக்களுடைய ஆசிகளை பெறுகின்ற அற்புதமான மிகவும் சக்தி வாய்ந்த அமாவாசை. இதை பல முறை சொல்லியிருக்கிறோம். கயாவில் செய்தால் என்ன பலனோ அதை விட பல லட்சம் கோடி மடங்கு நல் பலனை கொடுக்கின்ற பூவாரூர் பூவாலூர் திருச்சி லால்குடி அருகே உள்ள பல்குனி நதியில் அந்த நதிக்கரையிலே செய்கின்ற அக்ஷயவடம் என்கின்ற ஆலமரத்தினுடைய அருகிலே செய்கின்ற தர்ப்பணமானது பல கோடி நல்ல காரியங்களை உங்களுக்கு எல்லாம் செல்வ வளம், ஞான வளம், புத்தி வளம், ஆயுள் வளம் சகலத்தையும் கொடுக்கின்ற அற்புதமான மகாளயபட்ச புண்ணிய காலமானது நடைபெற இருக்கின்றது. சங்கல்பம் என்னவென்று பார்ப்போம். நீங்கள் எல்லோரும் தர்ப்பணத்துக்கு தேவையான பித்தளை தாம்பாளம், கட்டை தர்ப்பப்பில், புக்கணம் என்கின்ற சொல்கின்ற கூர்ச்சம் மற்றும் மூன்று தர்ப்பையினால் ஆன பவித்திரம், ஆண்கள் வெள்ளை, ஆண்கள் கருப்பு எள்ளு, பெண்கள் வெள்ளை எள்ளு, மனைப்பலகை பஞ்சாங்கம் அருகில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு பெரிய பித்தளை பாத்திரத்திலே ஜல்லம் கங்கை காவேரி கலந்த ஜலத்திலே நீரிலே வில்வம் துளசி இலைகளை போட்டுக்கொள்ளுங்கள். நல்ல வாசனையான சாம்பிராணி ஊதுபத்தியை ஜாக்கிரதையாக பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் ஆச்சமனம் செய்துவிட்டு நேரடியாக தர்ப்பணம் செய்வோம். இப்பொழுது ஆச்சம்யா. ஓம் அச்சுதாய நமஹ, ஓம் அனந்தாய நமஹ, ஓம் கோவிந்தாய நமஹ. பவித்திரத்தை போட்டுங்கோ. கேசவா, நாராயணா, மாதவா, கோவிந்தா, விஷ்ணு, மதுசூதனா, திரிவிக்ரமா, வாமனா, ஸ்ரீதரா, ரிஷிகேசா, பத்மநாபா, தாமோதரா. அபவித்ரஹ பவித்ரோவா சர்வாவஸ்தாம் கதோபி வா யஸ்மரேத் புண்டரீகாட்சம் சபாஹ்யாம் அப்யந்தரஹ சுச்சிஹி மானசம் வாசிகம் பாபம் கர்மணாம் சமபார்ஜிதம் ஸ்ரீராம ஸ்மரணேனைவ வ்யபோகதி தசம்சயः. ஸ்ரீராம ராம ராம திதிர்விஷ்ணு ததா வாரः நட்சத்திரம் விஷ்ணுரேவச்ச யோகச்ச கரணம் சைவ சர்வம் ஸ்ரீ விஷ்ணுமயம் ஜெகது. ஹரி ஓம் தத்சத். ஸ்ரீ கோவிந்த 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 கோவிந்தः. அத்ய ஸ்ரீ பகவதः மகாபுருஷஸ்ய விஷ்ணுः ஆக்ஞயா பிரவர்த்த மானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அட்டா விகும்சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூதீபே பாரதவர்ஷே பரதக்கண்டே மேரோஹோ தட்சிணே பார்ஸ்வே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே வியாபகாரிகே பிரபவாதீனாம் ஷஷ்ட்யாः சம்வத்சராணாம் மத்தியே இதானி மங்களகர விசுவாவசு நாம சம்வத்சரே தட்சிணாயனே வருஷ ருதௌ கன்யாமாசே கிருஷ்ணபக்ஷே அமாவாஸ்யாயாம் புண்ணியதிதௌ வாசரஹ பானுவாசர யுக்தாயாம் சுப நாமயோக யுக்தாயாம் சதுஷ்பாத கரண யுக்தாயாம் உத்தர பல்குனி, அதாவது உத்தர நட்சத்திரம், உத்தர பல்குனி நட்சத்திர சம்யுக்தாயாம் சுபயோக சுபகரண ஹேவங்குண விசேஷேன வசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் அமாவாஸ்யாயாம் புண்ணியதிதௌ பிராச்சீனாவீதம். இது பூணல் இருப்பவர்களுக்கு மட்டும். ஸ்ரீ பகவதாக்ஞாம் ஸ்ரீமன்னாராயண பிரீத்தியர்த்தம். உதாரணமாக ஒரு கோத்திரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். உங்கள் அப்பா பிறந்த கோத்திரம் பாதுல கோத்திர உத்பவஸ்ய, அப்பா இருக்காரு, தாத்தா கொள்ளு தாத்தா, அவங்களுடைய ஏழு தாத்தா. கோத்ராணாம் வசு ருத்ர ஆதித்ய ஸ்வரூப அஸ்மது பிதாமக பிரபிதாமகானாம் பித்ரு பிரபிதாமகானாம் வாதூல கோத்ராயாக. அம்மா பேர் சொல்லுங்க, அப்பாவோட அம்மா, அப்பாவோட பாட்டி பேர் சொல்லுங்க. வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூப பத்னீனாம் மாதுகு பிதாமிகி பிரபிதாமிகினாம். அம்மாவோட கோத்திரம் தெரிஞ்சால் கோத்திரம் சொல்லுங்க. அம்மாவோட அப்பா, அம்மாவோட தாத்தா, அம்மாவுடைய கொள்ளு தாத்தா, அம்மாவுடைய அம்மா, அம்மாவோட பாட்டி, அம்மாவுடைய கொள்ளு பாட்டி பேர் சொல்லுங்க. வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூப சபத்னீக, இந்த இடத்துல சேர்த்து சொல்லுங்க. சபத்னீக மாதாமக மாதுகு பிதாமக மாதுகு பிரபிதாமகானாம் உபயவம்ச பித்ருணாம் அக்ஷ.
திருப்யர்த்தம் மகாலய பக்ஷ அமாவாஸ்ய புண்ணியகால தத்தது கோத்ராணாம் தத்தது ஷர்மணஹாம் வசு வசு ஸ்வரூபானாம் பித்ருவ்ய மாதுலாதி வர்க்கத்வய அவசிஷ்டான் காருண்ய பித்ருணாம் அக்ஷய திருப்யர்த்தம் விஸ்வாவசுநாம மகாலய பக்ஷ புண்ணியகால தர்சஸ்ரார்த்த பிரதிநிதி திலதர்ப்பண ரூபேன அத்திய கரிஷே. பூனல் வலம் போட்டுண்டு இடுக்கு புல்ல தெக்க போட்டுருங்கோ, கையை தொடச்சிங்கோ, மறுபடியும் பூனல் பிராச்சீனாபிதம் இடம் போட்டுங்கோ. நீங்கள் உங்கள் எளிமையாக உங்களுடைய கோத்திரத்தை சொல்லுங்கோ, அப்பா பேரை சொல்லுங்கோ. வசுரூபான் பிதிரேனு ஸ்வதானமத்தர்ப்பயாமி, பிதிரேனு ஸ்வதானத்தர்ப்பயாமி, பிதிரேனு ஸ்வதானமத்தர்ப்பயாமி. எப்படி எளிமையாக பண்ணலாம். அப்படி வசு ருத்ர ஆதித்ய மூன்று பதங்களில் இருக்கின்றார்கள். மூன்று நிலைகளிலே உங்களுடைய பித்திருக்கள் இருக்கின்றார்கள், நம்முடைய பித்திருக்கள் இருக்கார்கள். இப்படி தர்ப்பணத்தை முழுமையாக செய்துவிட்டு உங்கள் உற்றார் உறவினர்கள், உங்களுடைய நண்பர்கள், இவர்கள் யார் இறந்து போயிருந்தாலும் மற்றும் உங்களுடைய பள்ளி ஆசிரியர்கள், ஏன் உங்களது தலைவர்கள், இவர்களுக்கெல்லாம் தியாகமயமாக வாழ்ந்து இறந்தவர்கள், இதுவரையும் தர்ப்பணம் கிடைக்காத ஆண் பெண் அத்தனை பேருக்கும் பசு, காளை, எருமை, ஆடு, மாடு, கோழி, கொக்கு தின்று தீர்த்த காய்கறிகள் அத்தனைக்கும் சேர்த்து நீங்கள் காருண்யமாக நினைத்து தர்ப்பணத்தை கொடுத்துவிட்டு பனிரெண்டு முறை நீங்கள் தர்ப்பணம் செய்த அந்த தாம்பாளத்தை வலம் வந்து தெற்கு நோக்கி தெற்கு முகமாக பனிரெண்டு முறை மனசார விழுந்து வணங்குங்கள். பிறகு கொஞ்சம் எள்ளு எடுத்துட்டு அஸ்மாத் குச்சான் வர்க்கத்வய பித்ருணாம் யதா சுகம் யதாஸ்தானம் பிரதிஷ்டாபயாமி. எங்க மாலையபட்சம் வரையும் வந்திருந்து எங்களுக்கு உதவி செய்து எங்களுடைய தர்ப்பணத்தை ஏற்று செல்கின்ற உங்களுக்கு நான் பரிபூர்ணமாக இந்த தர்ப்பணத்தை அளிக்கின்றேன். அப்படி என்று ஏஷா ந மாதா நபிதா ந பிராதா ந பந்துகு நானிய கோத்திரனகா தே சர்வே திருப்தி மாயாந்து குசோதலைகி குஷைச்சிலைகி திருப்தியதா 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 என்று விட்டுவிட்டு ஜலத்தை எல்லாம் பூவாளூர் நதியிலே நிறைய மீன்கள் இருக்கின்றது, விட்டுவிடுங்கள். எள்ளு முளைக்கக்கூடாது, அதில் பல காரணங்கள் இருக்கிறது. அதனால் பண்ணிட்டு காயேன வாச்சா பண்ணிடுங்கள். ஜலதீபம் உடனே ஏற்றலாம், காலையிலும் ஏற்றலாம், மதியம் ஏற்றலாம்.
மாலை ஏற்றலாம். அன்று ஜலதீபம் காலையிலிருந்து மாலை வரை ஓடுகின்ற நதியிலும் குளங்களிலும் தீர்த்த நிலைகளிலும் நீர்நிலைகளிலும் மிக ஜாக்கிரதையாக பாதுகாப்பாக ஒருத்தர் உள்ளே இறங்கி நின்று கொண்டு மேலே பலர் பாக்குமட்டை துணையிலே விபூதி வைத்துக் கொள்ளுங்கள், கற்பூரம் வைத்துக் கொள்ளுங்கள், அதில் ஏற்றலாம். நெய் தீபம் கூட ஏற்றலாம். உங்களுடைய சௌரியப்படி நரிக்குடி யமுனேஸ்வரர் ஆலயம் பெரிய குளம், அங்கே ஏற்றலாம். இப்படி ராமேஸ்வரம், வேதாரண்யம், அன்பில் முக்கூடல், இப்படி திருச்சேறை சாரநாத பெருமாள் கோயில், நாச்சியார் கோவில், கும்பகோணம் சர்க்கரை படித்துறை, குற்றாலம், காவிரிக்கரை, மாயவரம் காவிரிக்கரை, இப்படி திருவாசி அன்னமாம் பொய்கை, இப்படி பல இடங்களிலும் வேதாரண்யம் அகஸ்தியான் பள்ளி, இப்படி பல இடங்களிலும் உங்களுடைய நட்சத்திர ஆலயங்களிலும் சனி புஷ்ய தீர்த்தம் என்கின்ற விளாங்குளம் அங்கே ஏற்றுவதும், திருவையாறு அற்புதமான பஞ்சநதீஸ்வரர் ஆலயத்தில் அருகில் உள்ள நதிகளிலும் இன்னும் சொல்லிக்கொண்டே போலாம். நான் ஆயிரம் விதமான இடங்களை சொல்ல முடியும் என்றால் இதை பல முறை முன்பே சொல்லியிருக்கின்றேன். காசி முதல் ராமேஸ்வரம் வரை அத்தனை இடங்களிலும் கண்டிப்பாக சொல்ல முடியும். இது உங்களுக்கே தெரியும். அந்தந்த ஆலயத்திலே சென்னையில் உள்ளவர்கள் மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் ஆலயம், சித்திரக்குளம், திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி ஆலயத்தில் உள்ள குளம், திருவள்ளூர் வீரராகவ சுவாமி ஆலயத்தில் குளம், மப்பேடு ஆலயத்தில், அப்புறம் இன்னும் பல இடங்களிலே, ஏன் திருப்பதி, பல இடங்களிலே நீங்கள் செய்யுங்கள். பல நேமம் அமிர்தாம்பிகை ஆவுண்டீஸ்வரர் கோயிலே படித்துறையானது இரண்டாக பிரிக்கப்பட்டிருக்கும். நன்றாக பாருங்கள். அமிர்தாம்பிகை ஆவுண்டீஸ்வரர் நேமம் சிவாலயத்திலே நீங்கள் குளத்தில் இறங்கும் பொழுது உங்களுக்கு இடது பக்கத்தில் உள்ளது ஆணின் ஆண்கள் தர்ப்பணம் செய்யக்கூடிய இடம், வலது பக்கத்தில் உள்ள படிக்கட்டானது பெண்கள் தர்ப்பணம் பண்ணக்கூடிய இடம். அதை நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். இது பல இடங்களுக்கு மா மாறி அமையும். இதற்கு இடையிலே கஜசாய தர்ப்பணம், கோதூளி தர்ப்பணம், இன்னும் பல வஸ்துக்களில் காய்கறிகளிலே தர்ப்பணம் செய்வது, பிண்டத்தின் சாட்சியாக தர்ப்பணம் செய்வது, காக்கைகளுக்கு உணவளிப்பது, பசுக்களுக்கு நல்ல சுத்தமான காய்கறிகள், பழங்கள் இவைகளெல்லாம் யானை, குதிரை, ஒட்டகங்களுக்கெல்லாம் கொடுப்பது, மற்றும் மனிதர்களுக்கு நல்ல சுட சுட சுவையான அன்னதானம் கொடுப்பதும் அளவற்ற நல்ல பலன்களை ஏதோ ஒரு மகான் சித்தர்கள் ஏதோ ஒரு ரூபத்திலே வந்து இந்த அன்னதானத்தை பெற்று பரிபூர்ணமான அருள் மழையை தருவார்கள். இந்த வருடம் தேவையான வெள்ளாமை, விளைச்சல் எல்லாம் ஏற்படும். அதற்கு தகுந்தாற்போல் இயற்கை சீற்றங்களும் காணப்படும். இறைவன் எதில் இருந்தாலும் நம்மை காவந்து செய்வான். குரு அருகில் இருக்கின்றார், இருப்பார் என்பது கிடையாது, இருக்கின்றார் என்கின்ற மனதில் நல்ல நோக்கத்தை, சிந்தனையை செயல்படுத்தி பித்ருசாந்தி ஹோமம் நடைபெறும் இடங்கள், இவைகளெல்லாம் நீங்கள் கலந்து கொண்டு எல்லோரும் சத்சங்கமாக பித்திரு முடிச்சை எந்த அளவுக்கு இந்த மாலைய பட்சத்திலே பித்திரு முடிச்சு என்கின்ற சக்தி வாய்ந்த மூலிகை முடிச்சு, இருபத்தோரு சக்தி வாய்ந்த மூலிகைகளால் செய்யப்பட்ட பித்திரு முடிச்சு தூபம் திருச்சி ஸ்ரீரங்கம் வெங்கடகிருஷ்ணனிடம் கேட்டு அதில் ஹோமம் செய்யுங்கள். இந்த அமாவாசையைப் போல இன்னொரு அமாவாசை வருவா வருமா என்றால் அடுத்த விஸ்வாவசு வருஷம் வரலாம், வராமையும் இருக்கலாம், யாருக்கும் தெரியாது. அறுபது வருடங்கள் யார் இருக்கப் போகின்றார்கள்? உங்களுடைய தலைமுறைக்கு சொல்லி செல்லுங்கள். கேட்பதும் கேட்காததும் அவர்களுடைய விதி வசம் விட்டு விடுங்கள். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடைய அருளால் அருணாச்சலா.